நலமுடனே ஆண்டுவாரா. தாரிகபுரமதிலே தாரிகபுரமதிலே தக்கராஜ ஆடுவாரா. ஏ தக்கராஜ ஆண்டுவாரா. தக்கராஜன் தார்கவல்லி மன்னவனும் தேவியுமா மைந்தரசி செய்து வாரா. வேணும் தேவியுமா தேவியுமா. அவர்கள் கூடி எங்கே வாழ்ந்து நீதிமுறை தவறிடாமல் நீ அறுவழி பெருகிடாமல் மனநீதி தவறிடாமல் மண்டலத்தை ஆண்டுவாரா. தர்க்கமுடி ராஜவண்ண ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணி கேட்டிய அருகபுரம் அதிக மன்னருக்கு மன்னனாக மன்னருக்கு மன்னனாக முடி ராஜனாக அரசருக்கு அரசனாக அழகுமுடி ராஜமன்னா ஆண்டு வருங்காலத்தில ராஜனுகோ ஆறில் உள்ள அவசரல்ல கணபதி கொடுப்பார்களா, அவருக்கு அணிந்து நடப்பார்களா, இரிசால் கொடுப்பார்களா, ஏ இரிசபனதான் கொடுத்து தேவனை சொல் கேட்டு நடப்பார்களா, நீதி தவறாத மன்னனவன் நடக்கும் போது கோடியா அங்கே தர்க்கமுடி ராஜனுகோ கோபுரமா கோபுரமா
கோபுரமா
எழுந்தரையா மண்டகமா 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 கோபுரமா கோபுரமா
ஐயோ கோபுரமா
எழுந்தரையா மண்டகமா.
அங்கே மண்டபமா
அவனுக்கு கீழே அங்கே
மாளிகையா
சுத்து கட்டு மாளிகையா அந்த தர்க்கமுடி ராஜனுக்கு
ராஜனுக்கு
ஏ தார்கவல்லி பெண் கொடிக்கோ அங்கே ஒன்றா நல்ல வழி தளவா ஐயா ஓலை பூஜா வடியோ அங்கே இரண்டா நல்ல வழித்தளம் எறும்பு ஏறா
கோடியா மண்டபமா
மூன்றா நல்ல
படித்தளமா
அங்கே முகப்பு வைத்த
காவடியா
ஐயா நாள நல்ல வழித்தளவா நடந்தோடு மேடையா தர்க்கராஜன் தார்காவல்லி வெண்கொடியாளுங்க.
அமையோ
ஆடு மாடு சொத்து சுகம் காற்று காலிகள் ஆடு மாடு சொத்து சுகம் காசு பணம்
அமையோ கட்டு கட்டா நோட்டு.
களஞ்சிய பொண்ணு பொற்குஷ பணம் அத்தனையும் தான் இருந்து
ஆமா ஆமோ ஆமண்ணே.
அந்த தர்க்கமடி ராஜனுக்கும் ஏ தார்காவல்லி பெண்கொடிக்கும் மண் இருந்தும் மனை இருந்தோம் ஐயா மனையாள பிள்ளை இல்ல இருந்தும் பொருள் இருந்தோம் அங்க பூமியால குழந்தை இல்ல. அந்த தர்க்கராஜ மன்னனவன் தார்கவல்லி வெண்கொடியாள் மன்னனிடம் சொல்லுதாள அவன் மன வருத்தம் அடையுதாள். இருந்தும் பொருள் இருந்தோ பெருமலடா இருக்கிறையா வரடி என்று
என்று
வாயிலது பேசுதாரே இரிஜி நல்ல இரிஜி என்று எனத்தாரெல்லாம் பேசுதாரே. ஏ மன்னவேணி மனவா எனக்கு ஒரு குழந்தை ஒன்று கிடைப்பதப்பா கவலை தீர்வதப்பா மதலை ஒன்று கிடைப்பதப்பா மதலை ஒன்று கிடைப்பதப்பா என் மனக்கவலை.
தூங்குவானா? ஏன் நான்கு கங்கு பெருத்தவானா?
தேவனோ
ஏன் நல்ல மூங்கில் அடந்தவானா?
அந்தவனோ
அனுவா புலி வாழுவானா?
வாழுவானோ
ஏ காட்டான தூங்குவானா? ஏ சிங்கம் புலி உறங்குவானா?
உறங்குவனோ
ஏ சிறுபிலிகள் தூங்குவானா?
தூங்குவானோ
அப்பேற்பட்ட வனத்துக்குள்ள
சொல்ல
ஏன் அங்கே வாராரையா? ஏ சக்கமுடி ராஜனுவா? ஏ கார்கவல்லி வெங்கோடியா? அவர்கள் இருவரும் வந்து நின்று
நின்று
அவர்கள் சிவனுடைய நாமம் சொல்லியா?
அவன் சொல்லி
ஏ தாச்சோர் அழகு செய்தார். அவரை சாந்தி கொண்டு தரவிடுகிற ஏ சந்தனல்ல கோலம் போட்டு
அரை மெழுகி கோலம் போட்டா
அவ கொண்டு தரவிடுகிற
மெழுகி
மஞ்சள் கோலம் போட்ட
கோலம் போட்டா
மாக்கோலம் மஞ்ச கோலம் இருமஞ்சன கோலம் போட்ட வாழப்பட்ட இடமாதியில குருத்து வாழைகளை விரித்தார்.
கோலம்
விநாயகரை விடுத்து வைத்தார். அதிலே அருவம் பில்லு மாலை சாத்தி தேங்காய் தான் படைத்து பொங்கல் விட்டு இறக்குவாரா? பட்டி தீபம் வைத்து அந்த வீரம் தான் படைத்து சிவனை போற்றி வணங்குவாரா? அரோகராரணி என்று அரோகரோ அரோகரோ என்று ஆபமாதை சொல்லுவார். அவரை சிவ சிவ சிவநாமம் சொல்லுதார அரோகராரணி என்று அரணாமம் சொல்லுவாரா? நான்கு கற்கராஜன் கார்காவல் இரு பேர்களும் மூடிய கண்களை முழிக்காமல் முகநாமத்தை மறக்காமல்
அமையோ
அப்படி வலது காலை மண்டியிட்டு ஆகாயத்தை நோக்கி இடது காலை முன்னிறுத்தி வலது காலை மண்டியிட்டார்கள்.
அமோ அமோ சரி அப்படி
ஆண்டவன் நினைத்து அரகரா சிவசிவா அண்ணா.
அண்ணாமலை நாதா
ஓம் நமச்சிவாயா,
ஆமச்சிவாயம்
ஓ நமச்சிவாயா சாம்பல ருபனே நமக சர்வலோக
நாயக
சர்வலோக நாயகனே நமக.
நமக
ஓம் சங்கரேஸ்வராய நமக பரமேஸ்வராய்.
ஆய நமக.
உறங்காமலே
உறங்காமலே
ஏ உடையவன் நாம மறக்காமலே
மறக்காமலே
ஏ அண்ணா தண்ணீரது அருந்தாமலே ஆண்டவன் திருப்புகழ மறக்காமலே ஏ அரோகர
அருந்தாமலே அரணே
அரோகரோ அரணே
என்று
அரணாமலே சொல்லுவார். ஏ அரணே என்று அரணாமலே அவர சிவ சிவ சிவனே அரகரா சிவ சிவ அரகரா சிவ சிவ அண்ணாமலை நாதா.
உண்ணாமுலை பாதகா
ஆண்டவனுடைய நாமத்தை சொல்லி உண்ணாமல் உறங்காமல் உடையவனுடைய நாமத்தை மறக்காமல் அண்ணன் தண்ணி அருந்தாமல் என்ன விதமாக தவம் இருக்கிறாரானா ஒரு வருட காலம் தவமீறு உடையவன் வரவே
அவையோ மறக்காமல் எப்படி எப்படி இல்லை
2 வருடம் தவமீறு தவமேருந்த சிவபெருமான் வரவே வரவே இல்லை.
இருந்த வரவே இல்லை
2 வருடம் தவமேருந்த சிவபெருமான்
வரவே இல்லை.
வரவே இல்லை. 3 வருடம் தவமே கண்ணன் பகவானோ
இருந்தா வரவே இல்லை.
4 வருடம்
ஆண்டவமீருந்த வரவே இல்லை.
நாதசிவ பெருமான் 5 வருடம்
தவமீருந்தார் வரவே இல்லை.
அரணார் பகவானோ 6 வருடம் தவமிருந்தார்.
தவமீருந்தார்
ஆண்டவன் பகவான் வரவே இல்லை, வரவே இல்லை.
இல்லை வரவே இல்லை.
2 வருடகால தவம் இருக்கா, ஈராறு 12 வருட காலமாக உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருநாமத்தை மறக்காமல் அண்ணன் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் திருப்புகழை,
அமையோ அமையோ மறவாமல்
ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல் அவர் பல்கரெல்லாம் வாயுவது ரோமமெல்லாம் ஜடைகள் வெண்ண கொண்டையில ஜலகுருவி கூடு கட்டு முட்டையிட ஆமாட்டில் முளைத்த மாறும் தலமாட்டில் வலுத்துதீர தலமாட்டில் முளைத்த மரம் காமாட்டில வலுத்துதீர. அந்த தர்கராஜனும் தார்காவல்லியும் ஆண்டவன் பகவானே மனதிலே நினைத்த பகவான் இறைவனை நினைத்த
அமையா அம்மா
சங்கரா ஜதா சிவா ஜட்வா வர்ணா,
சந்திரசேகரா
சங்கரா ஜதா சிவா ஜட்வா வர்ணா,
மையோ
அடியவர்க்கினியவா கால கால
சந்திர சூட
காலச்சந்திர சூட காமதக்கா திரிகூடா திரி அம்பல வாசகா திரிகோணகா திரிரட்சகா திரிமால் மழுகு சூலன் கபாலம் ஏந்தப்பட்ட கபாலம் ஏந்தப்பட்ட புலித்தோலாடை
அமையா அமையா
யானை தோல் போர்வை
மையோ
விபூதி உத்ராஜ ஆபரணமாக அணிந்த அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே,
மையா அமையா
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அம்பினால்
அன்பினில் விளைந்த ஆரமுதே
பொய்மையை பெருகி பொழுதை,
பொழுதினை சுருக்கும்
பொய்மையை பெருகி பொழுதை இருக்கும் புழுத்தலை
புழுத்தலை புலையனேன்றனக்கு
செம்மையை பதம் அளித்த
செல்வமே சிவபெருமானே,
உன் பாதத்தை சிக்கினை பிடித்தேன்
எங்கு எழுந்தருளுவது இனியே
என்று ஆண்டவன் சிவனை நோக்கி தர்க்கராஜன் தர்காவல்லி
ஐயோ.
என்ன விதமாக சிவனை நோக்கி நெஞ்சம் உருகி மனம் உருகி நினைக்கின்றார்கள்.
எப்படி எப்படி
கைலாசம் படைத்தவரே சம்போ சங்கரா,
சங்கரா கைலாசம் படைத்தவரே சம்போ
கைலாசம் படைத்தவரே சம்போ சங்கரா, சம்போ சங்கரா, எங்க கடியதவன் தெரியலையா,
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
கடியதவன் தெரியலையா, சம்போ சங்கரா, கைலாயம் படைத்தவரே
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா
கடியதவன் தெரியலையா, சம்போ சங்கரா, கடியதவன் தெரியலையா, பார் உலகமெல்லாம் படைத்தவரே
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
பாரத்தவன் தெரியலையா,
சம்போ சங்கரா
ஈரேழு உலகமெல்லாம்
சம்போ சங்கரா
ஈரேழு உலகமெல்லாம் படைத்ததே
சம்போ சங்கரா
சங்கரா, இருந்த தவம் தெரியலையா, நாங்க இருக்கும் தவம் தெரியலையா, சம்போ சங்கரா சிவ பகவானா ஏ தக்கராஜன் தார்கவல்லே
சம்போ சங்கரா சம்போ சங்கரா பகவான் ஏ தார்காவல்லி
அவன் இருக்கு இடமதே பகவானும் பார்வதியும் இருவேரும் வருவார்களா? தர்க்கராஜன் தவம் இருக்கும் இடவரிலே வந்து நின்று ஏ ஏழாயதற்கராஜா செய்த தவம் போதும் ஐயா, உன்னை சிவனார் உன்னை அழைத்தனையா, கடியதவம் போதும் ஐயா, கடியதவம் போதும் ஐயா, உன்னை கடவுள் சிவன் அழைத்தார் ஐயா.
அந்த கடவுள் சிவன் அழைத்தாரோ.
ஏ கடவுள் சிவன் அழைத்தான். உலக இருந்தது ஐயா, ஏ ஈஸ்வரன் அழைத்தாரடா என்று சிவனார் அழைத்த போது
அழைத்தாளோ அழைத்த போது
பகவான் என்ற வார்த்தை கேட்டு பார தவம் செய்யும்.
வார்த்தை கேட்டு
ஏ தர்க்கமுடி ராஜவண்ண
ராஜவன்
ஏ தார்காவல்லி கொடியோ
கோடியாய்
தர்க்கராஜ ஓடாடி வந்த ஆண்டவனுடைய திருவாதத்திலே விழுந்தான்.
அமையா
ஆண்டவனுடைய வாதத்திலே விழுந்தார் தர்க்கராஜன் தார்காவல்லி, உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க,
அமையோ
இறைவா ஈசா சிவபிரகாஷா,
ஐயா
உங்க அருளால எங்களுக்கு மண்ணுமனை சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்த போதிலும் எங்களுக்கு ஏந்தும் பிள்ளை வேண்டும் ஐயா.
உமையா வேண்டும் ஐயா
ஒரு மதலை ஒன்று தந்தால் போதும்.
தந்தால் போதும்
ஏ மறையோனே பகவானே, எனக்கு ஒரு குழந்தை ஒன்று தந்தால் போதும்.
பகவானே தந்தால் போதும்
ஏ தந்தால் போதும் ஈஸ்வரனே இறைவனே.
போல் போல் போல்
ஏ ஈஸ்வரனே இறைவனே,
தந்தால் போதும்.
ஒரு மதலை ஒன்று தந்தால் போதும். என் மறையோடு ஈஸ்வரன் தர்கராஜன் தார்காவல்லி கேட்கிற போதே முன்சேம கணக்கெடுத்து பார்க்கணும்.
ஆமாவண்ணே என்ன என்ன கணக்கு இருக்கோ?
ஏனென்றால் இந்த பிறவியில் உள்ள கணக்கு தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஆமா ஆமா.
முன்சம கணக்கெடுத்து பார்க்க வேண்டும் என்று.
அதான் 7 ஜென்மங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
7 பிறவி நம்ம பிறவி.
ஆமையா.
7 பிறவி பிறந்து அழிந்து அழிந்து பிறக்கக்கூடிய பிறவிதான் 7 பிறவி.
வள்ளுவனே சொன்னா எழுமை எழு பிறப்பும் அப்படின்னு சொன்னான்.
அதனால முன்செம்ம பிறப்பு கணக்கெடுத்து பார்க்க வேண்டும்.
ஆமா
சித்திரபுத்திரரை வர வளைத்து அவர் இடத்திலே சொல்லி கேட்கிற போது அவர் கணக்கெடுத்து பார்த்தார்.
சரி.
இவர்கள் முன்னால் ஒரு செம்மத்தில இவர்களுக்கு 1000 1000 ஆண் குழந்தை, 2000 குழந்தைகள் பிறந்து அத்தனை நட்சத்திர பதவி அடைந்திருக்கிறது.
ஆமையா. பெரிய பதவியுள்ள போயிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா.
அதுக்கப்புறமாக 50 பெண் குழந்தை பிறந்து காசிமா ரிஷிக்கு 10 பெண்களையும் 13 பெண்களையும் சர்ப்ப ரிஷிகளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்திருக்கிறார்.
சரி, 23 போச்சு.
27 பெண்களை சந்திர பகவானுக்கும் மனமுடித்து கொடுத்திருக்கிறார்.
ஆஹா.
அதனால இனி இவர்களுக்கு
கிடக்கிறதுக்கு வழி இல்லையோ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
குழந்தை வரம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது சக்தி உமையாள் பார்வதி இடத்திலே பகவானும் பார்வதி இடத்திலே இருவேர்களும் வணங்கும் போது பார்வதி சொன்னார், இறைவா இவங்க என்ன கேட்காங்க?
என்ன என்ன என்ன?
ஒரு குழந்தை தானே கேட்காங்க.
அதான ஒரு குழந்தைக்கா நீங்க இவ்வளவு இல்லைங்க.
அதான ஒரு குழந்தை கொடுத்தா நீங்க எங்கன குறைஞ்சிட போறீங்க?
அவன் கடவுளே கடவுளேன்னு தலைகீழ நின்று தவத்துல இருக்கான்.
ஆதியதி பார்வதியாள் ஆண்டவன் பகவானிடம் சொல்லுவாளா, ஆண்டவனே பகவானே, ஆதி சக்தி உமா பார்வதியா, ஏ அம்மா ஏ பார்வதி, கணக்கிலே பிள்ளை இல்லையானா கடவுளால் வரம் கொடுக்க முடியாது என்று சொல்லும் போது இந்த தர்க்கராஜனும் தர்காவல்லி எங்களுக்கு எப்படியாவது ஒரு குழந்தை வர வேண்டும், இல்ல மண் உலகத்துல நாங்க வாழ மாட்டோம்.
முடியாது. ஐயோ ஆமோ அப்படியா மடிச்சு செத்து
பகவான் மேல பழிய போட்டு நாங்க பங்க பலி செய்து இறந்து மாண்டாலும் ஆழ்வோமே தவிர
குழந்தை இல்லாம போமாட்டான்.
இறந்து மாண்டு போனாலும் போவோம், ஏந்தும் பிள்ளை இல்லாமல் போக மாட்டோம் என்று சொல்லும் போது பார்வதி பார்த்தா, இறைவா நீங்க குழந்தை வரம் கொடுக்க முடியுமா?
ஐயோ முடியாதா?
இல்ல பார்வதி நானே வரம் கொடுப்போம்ங்க.
ஐயப்பா
பகவான் வரம் கொடுக்கலன்னா பார்வதி சக்தி நான் வரம் கொடுப்பேன். ஈசன் வரம் கொடுக்கலன்னா ஈசன் சக்தி நான் வரம் கொடுப்பேன். இல்ல உங்களுக்கு மட்டும்தான் பிள்ளை வரம் கொடுக்க முடியும், எனக்கு கொடுக்க முடியாது நினைக்கல.
அந்த அந்த பவர் என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறா?
அந்த தத்துவம் அந்த சக்தி இல்லைன்னு நினைக்கல.
சக்தி இல்லைன்னா சிவனே இல்லை.
உமக்குள் ஏங்கி இருப்பவளே நான் தான்.
உண்மை இயக்கக்கூடிய சக்தி நான் தான்.
யாருக்கு இல்லை பெண்கள் இல்லைன்னா ஆம்பளை ஒண்ணும் செய்ய முடியாதுயா.
அவ்வளவுதான். பெண் இல்லைன்னா ஆமா.
பெரிய கெட்டிக்காரரா இருப்பாரு, மீசையை முறுக்குவாரு, ஊருக்குள்ள பெரிய புலிம்பாரு.
ஐயப்பா பேரை பார்த்தேடா.
ஆனா அந்த வீட்டுல பொம்பளை மட்டும் இல்லைன்னு வைங்க, பூனை குட்டி போய் அடுப்புக்குள்ள படுத்து கிடக்கும்.
ஏ ஏ ஏ மனுஷா, அந்த சட்டாப்பைய கையில எடுத்துட்டு படுத்த பாயே சுருட்ட மாட்டான்.
அதைத்தான் சொன்னா சக்தி பார்வதி, இறைவா நீங்க குழந்தை வரம் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏ அம்மா,
உங்களுக்குள் ஏங்கி கொண்டு இருப்பவரே இந்த சக்தி தான்,
மகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய சக்தி நான் தான்.
நான் தான். உங்களுக்கு தான் குழந்தை வரம் கொடுக்க முடியும், இல்ல என்னால முடியாது நினைக்கிறா.
ஆமா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறியா?
பகவான் வரம் கொடுக்காவிட்டா பார்வதியா நான் வரம் கொடுப்பேன்,
ஐயோ வரம் கொடுப்பேன்.
ஈஸ்வரி வரம் அது கொடுக்காவிட்டா
ஏ கொடுக்கவில்லை
ஏ ஈஸ்வரி நானும் வரம் கொடுப்பேன்.
வரம் கொடுப்பேன்.
ஆதி சத்திய சொன்ன போது ஆண்டவனுக்கு கோபம் கொண்டு கண் சிவந்து, ஏ அம்மா ஏ பார்வதி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி,
அண்டங்கள் எழுந்தோட
ஆண்டவன் வார்த்தையை நீ மறுத்து சொன்னதினால இந்த தர்க்கமுனி ராஜனுக்கும் தர்காவல்லி கொடியாளுக்கும் நீ பிள்ளையாக நீ பிறக்க வேண்டும், பெருமை பெற்று நீ வாழ வேண்டும்.
அமையா அமையா வேண்டாம்.
தர்க்கமுடைய ராஜனுக்கு
ராஜனுக்கு
தாட்சாயினி பார்வதியா,
ஏ பார்வதியா அடி பார்வதியா
பார்வதியா ஆதிசக்தி நீயும் பிறக்க வேண்டும்.
ஏ பார்வதியா சத்தினியா பிறக்க வேண்டும்.
ஆஹா
ஆதி சக்தி நீயே போய் இந்த தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று ஆண்டவன் சொல்லும் போது ஆதி சத்தியான பார்வதி
அமையா ஐயோ
ஆண்டவனுடைய திருப்பாதத்திலே வணங்கி, இறைவா நான் பிள்ளை வரம் கொடுக்கணும்னு சொன்னேனே தவிர நானா பிறக்கணும்னு சொல்லல.
நான் சொல்லல.
பார்வதி நான் சொன்னா சொன்னதுதான்.
ஆமா, நான் சொன்னா சொன்னதுதான், மாற்ற மாட்டேன்.
அவர்களுக்கு இருவருக்கும் நீ போய் பிள்ளையாக பிறக்கணும்னா சக்தி பார்வதி பார்த்தா நான் கருக்குழியில போய் பிறக்க மாட்டேன்.
மற மாட்டேன்.
நான் கண்டெடுக்கும் பிள்ளையாக அதே பார்வதியா அம்மையா பிறக்க வேணும்.
ஆமா, வேண்டும்
கருக்குழியில் தானே போய்
நானே போய்
நான் கருக்குழியில் பிறக்க மாட்டேன். ஏ கருவுருவா சனிக்க மாட்டேன். அப்படியே இருக்கட்டும். ஏ ஆதி உமைய வேணும் என்னை கண்டெடுக்கும் பிள்ளையாக கடவுள் பிறவி செய்ய வேண்டும். ஏ ஆதியதி உமைய வேணும் தற்கலைக்கு தாகவல்லே நான் அவதார குழந்தையாக அவதார குழந்தையாக ஆதி சக்தி நான் பிறக்க வேண்டும். பிறந்தனானா பார்வதியை மறுபடிக்க பகவானே வர வேண்டும். இந்த ஈஸ்வரியை மனமுடிக்க ஏ ஈஸ்வரனே வர வேண்டும். கண்ணன் தங்கையை தான் கைபிடிக்க கடவுள் சிவன் வர வேண்டும். இந்த தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும் நான் பிள்ளையாக பிறந்து வளர்ந்து வாலியமாகி வரும் பொழுது நான் பூத்து நிறைந்து இருக்கும் போது ஆதி சத்திய மனமுடிக்க ஆண்டவன் தான் வரணும்.
ஐயா, வேற ஆளுக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்.
மண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய ராஜாக்களை மணந்து மாயா சக்தி நான் வாழ மாட்டேன்.
ஐயோ, முடியாது, வாழ மாட்டேன்.
அதனால இறைவா ஈசா இறைவா கடவுளே என்னை மனமுடிக்க இந்த மனமுடிக்க வர வேண்டும்.
ஐயா, ஆமோ போடு போடுன்னு
இந்த பார்வதியை கைவிடிக்க கடவுள் சிவன் வர வேண்டும்.
ஆமோ
என்று ஆதியதி பார்வதியா ஆண்டவனை வணங்குவாளா? ஏ அம்மா, ஏ பார்வதி, உன்னை போல நீ சொல்வது போலயே நான் மனம் முடிக்க வருவேன் சொல்லி இருந்தையானா உன் கல்யாணம் கோலாகலமாக நடக்கும்.
அம்மா ஏ பார்வதி, ஆமோ,
என்னைய மறந்து எங்க அப்பா விட்டுதான் பெருசுன்னு என்னை மறந்து இருந்தேன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு மாப்பிள்ளை நான் தான் வருவேன்.
அங்க போய் மறந்துட்டீனா ஆனா பெரிய கலாட்ட கல்யாணம் சிறப்பா நடக்காது,
ஆனா பெரிய கலாட்டா கல்யாணம் தான். உன் கல்யாணம் சிறப்பா நடக்காது.
அதுக்கு வழி இல்லை.
ஊரே கேளு நாடே கேளு இந்த உலகமெல்லாம் பேசும்படியாக உன் கல்யாணம் கலாட்டா கல்யாணமா தான் இருக்கும்.
ஆமா, உலகமெல்லாம் தெரிய முடியா என்ன?
அதனால அத மனதாண்ட வேணும் வரம் கொடுத்தா வரத்தை தான் கொடுத்த போது வாங்கின தக்கராஜ தார்கவல்லி வெங்கொடியா அவ அரவணைக்கு வாராரே. அரவணையில் வந்தல்லவோ தர்க்கமோடி ராஜனுமா தார்கவல்லி வெங்கொடியா அரமனையில் இருக்கும் போது ஒரு நாள தினமாதியில தார்கவல்லி வெங்கொடியா தாமர பொய்கை கீதா அவ தண்ணீர் எடுப்பதற்கு தண்ணீர் எடுப்பதற்கு அவ தண்ணீர் எடுப்பதற்கு ஏ தார்காவல்லி வரபோது தங்க சேலை அடுப்பில் வைத்து தங்க கோங்குடம் எடுத்து சருக சேலை அறையில் கேட்டி அவன் ஆசார கைகள் வீசி அன்னம் போல நடை நடந்து அவ தாமர பொய்கைதான் அந்த தார்கவல்லி வரவாரு. என் ஆதிகதி பார்வதியா அந்த தாமர பொய்கையில அந்த தாமர மலராதியில சத்தியுமா பார்வதியா மலரதில தவழுதாள கை குழந்த ரூபம் கொண்டு தாமர மலராதியில தார்கவல்லி வரமனையில தாமர பூவாதியில அத குழந்தையாக தவழுதாள.